Marimuthu இல்லாததுனால இப்போ அந்த எதிர்நீச்சல் சீரியலே பயங்கரமாக தடுமாறி போயிடுச்சு. அண்ட் மொத்த பேரையுமே டேமேஜ் பண்ணிட்டாரு இப்போ குணசேகரன் நடிச்சிட்டு இருக்கிற வேலராமமூர்த்தி அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு அதிகமாகவே வைரலாகுது. ஆக்சுவலாக சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர இந்த எதிர்நீச்சல் சீரியலில் குணசேகரன் அப்படிங்கிற கேரக்டரில் நடித்த மாரிமுத்துவினுடைய மறைவிற்கு அப்புறமா மொத்த கதையுமே தடுமாறி போயிடுச்சு. ஏதாச்சும் ஒரு விதத்தில் சுவாரஸ்யம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்த்தா கதை பார்த்தீங்கன்னா அப்படியே நெகட்டிவாகவும் வெறுப்பாகவும் தான் போயிட்டுருக்குது. முக்கியமாக இப்போது குணசேகரன் கேரக்டரில் நடிச்சிட்டு வர வேலராமமூர்த்தி இருந்த மொத்த பேரையுமே டேமேஜ் ஆக்கிட்டாரு. இந்த சீரியலுக்கு மற்ற சீரியல்களே பரவாயில்ல அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இப்போ கதையினுடைய ட்ராக் மாறி போயிட்டுருக்குது, வேற ஒரு திசையில் போயிட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். பெண்கள் வெறும் வாய்ஸ் அவடால விடுறதுக்கு மட்டும்தான் லாய்க்கி அப்படிங்கிற மாதிரியா குணசேகரன் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சொல்கிறதுக்கு ஏற்ப இயக்குனருமே அதை உறுதிப்படுத்திட்டு வராரு. கதை மூலியமாக வாயால் மட்டும்தான் அவங்க பேசுகிறாங்க தவிர செயலில் எதுவுமே இல்லை. முக்கியமாக நந்தினி, ரேணுகா பேச வேண்டிய இடத்துல பேசாமல் தலையாட்டி பொம்மைகளாக இருந்துட்டு வர்றது எரிச்சல் ஏற்படுத்துது. அதுலேயும் தர்ஷினி காணாமல் போய் கிட்டத்தட்ட 3 நாட்கள் ஆகியும் இப்போ வரைக்குமே எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா கண்டுபிடிக்காம கதை திசை திரும்பிருச்சு. இதில் ரேணுகா, நந்தினி, ஜனனி அண்ட் ஈஸ்வரி இவங்க எல்லாருமே தர்ஷினி இருக்கிற இடத்துக்கு போயும் கடைசியில் ஒன்றும் இல்லாமல் தான் திரும்பி வந்திருக்கிறாங்க. போதாக்குறைக்கு குணசேகரன் வக்ர புத்தியை காட்டிட்டு ஜீவானந்தம் அண்ட் ஈஸ்வரி தான் எல்லாத்துக்குமே காரணம், விசாரணை பண்ணுங்க இந்த மாதிரியா கேவலமாக பேசிட்டு வராரு. அதுக்கேற்ற மாதிரியா கோர்ட்டில் விசாரிச்சப்போ இவங்க மேலே தான் தவறு இருக்கிறது போல விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. இதற்கிடையில் தர்ஷினி என்ன ஆனாங்க, மறுபடியும் அந்த கும்பல் கிட்ட சிக்கிட்டாங்களா, இந்த மாதிரியா பல கேள்விகளை எழுப்பிட்டு வருது. இதை தொடர்ந்து குணசேகரன் செஞ்ச மட்டமான வேலையை புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் இருக்கிற சக்தி அண்ட் கதிர் எல்லாருமே வீட்டை விட்டு வெளியேற போகிறாங்க. ஸோ எனிவே இந்த நம்ம மாரிமுத்து அவர்களுடைய மறைவிற்கு அப்புறமா இந்த Ethirneechal Serial வந்துட்டு ஒரு வகையான இறங்கு முகத்தில் தான் போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ அவருடைய கதாபாத்திரத்தை வேலராமமூர்த்தி ரீப்ளேஸ் பண்ணினாலும் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த கதை சுவாரஸ்யமாக இருக்கட்டும் அண்ட் அவருடைய அந்த எக்ஸாக்ட் உடல் மொழியையும் குரலையும் இவரால் கொடுக்க முடியலை. ஸோ கதையும் நல்லா இல்லை, இவருடைய நடிப்புமே மாரிமுத்து அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியா நிறைய எதிர்மறையான கருத்துக்களை இந்த Marimuthu Serial இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்துட்டு சந்திச்சுட்டு வருது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். போன டிசம்பர் 2023 நம்ம தமிழக மக்களுக்கு வந்த ஒரு சோகமான செய்தி தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இல்லை அப்படிங்கிறது. அந்த துக்கத்திலிருந்தே மக்கள் வெளிவராத நிலையில 2024 ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சோகமான ஒரு விஷயமும் நடந்துச்சு. அதாவது நம்ம இளையராஜா அவர்களுடைய மகள் பவதாரிணி பார்த்தீங்கன்னா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில இலங்கையில் வைத்தே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேயே அவங்களுடைய உயிர் பிரிந்தது. ஸோ அவங்களுடைய உடல் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு தேனியில் அவங்களுடைய சொந்த ஊரில் அவங்களுடைய அம்மா, அப்பா, பாட்டி இவங்க எல்லாருமே அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா பவதாரணியை வந்துட்டு அடக்கம் செஞ்சாங்க. பவதாரணி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய உறவினர்களை நேரில் சந்திச்சதுக்கு அப்புறமா தான் சிகிச்சைக்கும் போயிருக்கிறாங்க.
அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோவை கூட வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தார். இந்த நிலையில தான் பிப்ரவரி 12 ஸோ பவதாரனுடைய பிறந்த நாளாம். ஸோ பவதாரணிக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்லி ஒரு அழகான ஒரு பதிவு ஒன்று வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறாரு. ஸோ எனிவே பட் அதை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு நிலமையில பார்த்தீங்கன்னா பவதாரணியும் உயிரோட இல்லாத பார்க்குறதுக்கு, ஸோ அதை பார்க்குற அவங்களுடைய ஃபேமிலிக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான். Because ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா பர்த்டே வர வேண்டிய நிலையில் அவங்களுடைய உயிரே இந்த உலகத்தை விட்டு போயிடுச்சு. ஸோ எனிவே பவதாரணி அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.